பாருங்க, பெரிய பெரிய வாழை மண்டு கிடக்கு. மீனை விரிக்க போகுது. மீனை இழுத்துட்டு போயினா பாருங்க, டிராக்டர் தான் இழுத்துட்டு போகுது. கழுவின பிறகு பாருங்க எப்படி கிடக்கு. வாவ், வாடிக்கு கொண்டு போய் கீழே மீன் சுத்தினா. வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கு நான் எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் செம்பியம்பற்று கடற்கரையில் வந்து நிற்கிறேன். பாருங்க, செம்பியம்பற்று கடற்கரையில ஏன் வந்திருக்கேன்னு சொன்னால், நான் வேலையால் போக இங்கே வந்து மீன் வேண்டிட்டு போகிறது வழமை. மீன் வந்து இங்கே மலிவாக இருக்கும். அதே நேரம் கரைவலை மீனுன்னு சொல்லி கரைவலை மீனுக்குன்னு சொல்லி ஒரு டிமாண்ட் இருக்கு. ஏன்னாடா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும், அதை விட ஃப்ரெஷ்ஷாக உடனே பிடிக்கிற மீன். இது இந்த சுவாரஸ்யமான காட்சிகளை பார்க்கலாம். உண்மையாக இந்த இடம் வந்து என்னன்னு சொன்னால் செம்பியன்பற்று கடற்கரை, வடமராட்சி கிழக்கு, யாழ்ப்பாணத்தின் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று கடற்கரை. இங்கே வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் புத்தளம் உடப்பு பகுதிகளில் இருக்கிற தொழிலாளிகள் வந்து இங்கே தங்கி நின்று இங்கே பாருங்க இந்த மாதிரி வீடுகள் எல்லாம் அடித்து இப்படி ஒரு என்வாயர்மெண்ட்டில் அவை மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவினம். ஒரு சுவாரஸ்யமான அம்சமாக இருக்கும். இந்த இடத்த மீனை வேண்டிட்டு போய் வீட்டை காய்ச்சறதெல்லாம் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கரவலை வந்து இவ பாரம்பரிய கரவலை தொழிலை செய்யலை எப்படின்னு சொன்னால், இவ வந்து மிஷினரியை வச்சு டிராக்டர் அதுகளை வச்சு இழுத்து இந்த க வெயிலுக்கு நின்று கஷ்டப்பட்டு தான் அந்த மீனை பிடிப்பினம். சுவாரஸ்யமான காணொலியாக இருக்க போது. இது தொடர்பாக நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதை வந்து அந்த லிங்கை இடையில ஆட் பண்ணுறேன். அது பாரம்பரிய கரவலை தொழில். இது வந்து நவீன முறையில் செய்கிற கரவலை எப்படி இந்த வாழ்வியலை வேண்டி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். இந்த டெண்டுகள் எல்லாம் அடிச்சிருக்கணும். இதுகளுக்கு ஒவ்வொரு வாடிக்கும் ஒவ்வொரு பெயர், பொங்கல் வாடி அப்படியெல்லாம் இருக்குது. அதுகளையும் நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்ளுங்க. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். தமிழா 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 தமிழ் எந்திரன். இப்ப வந்து இந்த வாடிக்கு பொறுப்பான ஐயா, இந்த வாடிகள் நிலப்பரப்பை சொல்றது பாடு என்று சொல்லி சொல்றது. இந்த பாட்டுக்கு பொறுப்பாளி ஐயா தான். ஆனா வந்து இதை இந்த வாடியை எடுத்து நடத்துறார்கள் அங்க உடப்பா உட கற்பிடியில இருந்து வந்திருக்கணும்.
உடம்பு கல்பட்டி
இந்த வாடியை பாருங்க. இந்த வாடிக்கு என்ன பேர் ஐயா? இந்த நாங்க இப்ப இருக்கிற லொகேஷனுக்கு பேர் வந்து இந்த பொங்கல் வாடின்னு சொல்றோம்.
பொங்கல்வாடி
பொங்கல் வாடின்னா என்ன ஐயா? பொங்கல் வாடி சமையல் தான் இங்க நடக்கும்.
சமையல் சமையல் வாடி.
அதே மாதிரி ஒவ்வொரு வாடிகளையும் பார்ப்போம். மற்ற வாடிகளையும் காட்டுறீங்களா?
ஓ வாங்க.
வாங்க பார்ப்போம். பாருங்க, இந்த பொங்கல் வாடி இதுதான். அங்கால வேற வேற வாடிகள் இருக்குது. இங்கால கருவாடு காய விட்டுருக்குது. சொல்லுங்க ஐயா.
அது கருவாட்டு
ஆ, இது கருவாடு போடுற வாடி. ஆ, இந்த நீங்கள் இப்போ உள்ளுக்கு போகிற வாடிக்கு என்ன பேர்?
கருவாட்டு வாடி.
கருவாட்டு வாடி. இதுவா?
ஓ
இதுக்குள்ள கருவாடு ஸ்டோர் பண்ணி இருக்குமே என்ன?
ஓ
பாருங்க, நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வாழ்க்கை முறைகள் வந்து வித்தியாசமா இருக்கும், சந்தோஷம் கூட. இங்க பாருங்க, இந்த மண்ணில் படுத்திருந்தா அப்படி ஒரு சொத்தம் தான்.
இந்த கருவாட்டு பாரு.
கருவாடுகள் கிடக்குது. இது என்ன கருவாடு ஐயா? இது
வாழை மாக்குறான்.
ரைட்.
இந்த
இது என்ன கருவாடு? பேர ஓலடக்கு சுறா கருவாடு.
இந்த சுறா
பாருங்க, சுறா கருவாடு எப்படின்னு சொல்லி. இங்க வந்து வேலை செய்யறது கஷ்டம் என்னண்டா வெக்க தான். மற்றபடியான அந்த மக்களோட சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கு, வித்தியாசம். ஐயாண்ட இடம் சொந்த இடம் செம்பியம் பெற்றோ.
செம்பே பேர் தனி பேர். எந்த என்ன மரியாம்பளை பீதா சொல்றேன்.
ஐயாண்ட பேரையும் சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டாம் பாடு, ஒன்பதாம் பாடு.
ஒன்பதாம் பாடு. ஐயா தான் அதுக்கு பொறுப்பாளி.
ஓ
அப்ப உங்களுக்கு குத்தகை மாதிரி மீன் கரைக்கு மீனும் பெறும் காசும்.
காசும் தெரியும்.
எவ்வளோ அருவி நம்ம மாதத்துக்கு பிடிக்கிறத பொறுத்து என்ன ஐயா?
அதே பைக்கிற
சில வேலை லட்சத்துக்கு மாப்பிடும் என்ன?
ஓ ஆயிரம் கிலோ, ரெண்டாயிரம் கிலோ, மூவாயிரம் கிலோ, ஒரு ஒரு நாள் நாலாயிரம் கிலோ பட்டு வலுவாடி சிறுக்கு
ஆயிரம் கிலோ மாப்பிடும் இல்லை சிலது. ஆமா. சரி, என்ன மீன் பட்ட திடுக்கப்பட்டிருக்கு நாலாயிரம் கிலோ. யோசிச்சு பாருங்க, ஒரு நாள்ல லட்சம். இதுல என்ன ஐயா எல்லாம் அந்த படங்கள் எல்லாம் கிடக்கு.
சரி பாரு. இந்த
கருவாடுகளை பாருங்க, என்ன மாதிரி பழுதாம வச்சிருக்கணும்னு சொல்லி.
இந்த இருக்கும் இந்த இருக்கும் சுங்கங்கிற பாருங்க.
ம், பாத்தீங்களா? இங்க பாருங்க கருவாடுகளை. இது என்ன கருவாடு ஐயா?
இது இந்த கும்பலா கண்டு மாக்குறான். சின்ன சின்ன கருவாடு.
ஆ, ரைட் ரைட்.
இந்த பாருங்க, சின்ன கருவாடு பாருங்க.
ம், நல்ல கருவாடுகள் என்ன?
ஓ இதுக்குள்ளே அங்கே மண்டாடி இருக்குதானே, அதே கொழம்புக்கு தானே அனுப்பினேன்.
எவ்வளோ கிலோ இது? மண்டாடின்றது சம்மாட்டிக்கு அடுத்து என்ன?
ஓ மண்டாடி சம்மாடி கண்டு அவற்றை ஏதாவது சங்கட குழம்புக்கு தான் நேரடி அனுப்பி.
சம்மாட்டிக்கு அடுத்து. Right right right. மற்ற வாடிகளை பார்ப்போமே போய்
ஓ இந்த பாடி வாங்க.
நடவுங்க. எப்படி இந்த மக்களோட வாழ்க்கை முறை. கடற்கரையை பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து பாரம்பரியமா.
மீன் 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 அதெல்லாம்
ஓ, மீன் எடுப்பேன், மீன் அதுக்கு தான் நிற்கிறேன். விலை குருவ.
இது என்ன என்ன பாடி?
இது என்ன வாடின்னு சொல்றது? ஒவ்வொன்றும் ஒரு ஸ்டோர் மேல என்ன இங்கே பாருங்க, எரிபொருள்கள் இருக்குது. இந்த டிராக்டரை பயன்படுத்தி செய்யறதால இந்த எரிபொருள்களை இங்கே சேமிச்சு வைப்பினோம்.
ஓ
சாப்பாட்டோட ஒன்றும் கலக்கிறையில பாருங்க, அவையே ஒரு நீட்டான வாழ்க்கை முறை. இது என்ன வாடகை ஐயாவது?
இது கணக்கு பிள்ளை, காசுகள் கணக்குகள்.
சரி, இதுதான் எங்கட அக்கௌண்டிங் ரூம். கணக்கு பிள்ளைன்ற வாடிக்கை பாருங்க, கடற்கரையும் பாருங்க. எப்படி இருக்குடாம், சூப்பரா இருக்குண்ணே.
லைட் இன்ஜின் காலையில் பத்து மணி லைட்.
ஆ, இங்கேயே சார்ஜ் எல்லாம் போடலாம் போனது.
இல்லை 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 இல்லை.
லைட் இன்ஜின் எல்லாமே இருக்கு. இது கணக்கு பிள்ளை.
ஓ
ஆறு கணக்கு பிள்ளை சம்மாட்டிக்கு இருப்பாரோ வேறு யாக்களோ?
மண்டாடி கட்டுறது கணக்கு பிள்ளை இருப்பார். இப்போ பாருங்க, மீன் இருப்பார்.
ஆ, சரி சரி சரி. அப்படி இருக்கண்டு பாருங்க, நல்ல வாழ்க்கை முறை. கீழ் வியூவை காட்டுறேன் பாருங்க.
இந்த பேலன்ஸை பாருங்க.
ம்,
இதுதான் பேலன்ஸ்
தராசை பாருங்க, ஒரு கவுண்ட் பண்ணுங்க.
அதாவது தெரியும்.
ஆ அது ஓகே, அது இருக்கட்டும். இது தராஸ்.
அது
ஐயா எத்தனை வருட அனுபவம் இந்த தொழிலில்?
நான் நாற்பது லட்சம் நேரம் லட்சம் எண்பத்தி ஓராம் ஆண்டு கடவுளை பழக்கி இப்போ தான் இனிமேல் கடைசியாக கொடுத்தேன்.
நாற்பது வரைக்குமா? நீங்கள் இப்போ வயது போட்டு தந்து வேறு
வயது போடுறது என் போட்டில் எல்லாம் கொடுத்தது.
நிற்குதா?
ஓ
இந்த வாடிக்கு என்ன வேறு ஐயா?
மக்கள் சாப்பிட சங்கரவாடி.
ரைட், படுக்க வாடியா?
ஆ வணக்கம்.
படுக்க வாடியை பாருங்கள். அம்மா இதுக்குள்ள வந்து ஒரு நாளைக்கு தங்கி இருந்தாலும் பரவாயில்லை போல. சூப்பர் இடம் பாருங்க. எவனும் அசைக்க இயலாது, மண்ணு தான் படுக்கிறது. சாச்சர்கள் எல்லாம் கொழி கிடக்கு. ம் படுக்கை வாடி. ரைட், இப்ப கரவலை குருவுதாங்க, அதை போய் எடுப்போம்.
ஆ
என்ன
இதே மாதிரி இங்கே.
வலையில பாருங்க, வலையல் இன்ஜின்கள் என்ன ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும். வந்து வலை கிட்டிட்டுது, அதை போய் எடுத்துட்டு வருவோம். இங்க பாருங்க, வலை குறுகிட்டுது, அதால அவர் இழுத்துட்டு போறார். வலை கிட்ட வந்துட்டு மீன்களை பார்க்கலாம், நீங்க பிடிக்க பிடிக்க பார்க்கலாம். மிஷினரியை வச்சுதான் செய்யணும். முதல் கையால இழுப்பினோம் கரையில இருந்து.
ஆ
பிறகு கிட்ட வந்த உடனே தான் கை முதலும் கை, பிறகு மிஷினாலான் முதல் இழுப்பினோம். பாருங்க அலைய பாருங்க, மீன் வருது, மீன் வருது. இது வந்து ஒரு நூதனமான கரை வலை. கயிறை சுத்தி குட்டினால மீன் போகுது, துடிக்க துடிக்க போகுது. மீன் இழுத்துட்டு போயினா பாருங்க, டிராக்டர் தான் இழுத்துட்டு போகுது. ம் நான் கரவலை மீன் எப்படி இது நவீன முறையில பிடிக்கணும். புதப்பு அங்கால் பக்கத்துல இருந்து வந்து இங்க தங்கி நின்று இப்படி வாடிகளை போட்டு கடற்கரையில வேறங்க இப்படி விளையாட்டு நல்ல சந்தோஷம். ஆனா அந்த இது கூட வேணா வளமையா கொஞ்சம் கூட வரும்.
ஆ
இது ஒரு நூற்றி ஐம்பது கிலோ அப்படிதான் வரும் போல.
அப்படிதான்.
நூற்றி ஐம்பது வேற ஆகும், நூற்றி ஐம்பது ஆ முடிஞ்சு. இது என்ன கூட இதுதான் பண்றதுக்கு போல என்ன சுவா பாரு கும்பலா
தட்டி கொண்டீங்க இல்லை கூட வந்து
ம் இல்ல கூட எங்க போடி நம்ம பாரு.
இந்த உளவியந்திரத்தை பயன்படுத்தி தான் நவீன முறையில் இழுக்கிறேன் பாருங்க. இதுல ரோலர்கள் மாதிரி கிடக்கு. இது சுத்த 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 வேலை வேலை விடும், கையால் இழுத்து இழுத்து அந்த இங்க பாருங்க கொஞ்சம் மீன் கோயினம் கஷ்டப்பட்டு தான் வேர்வை செஞ்சு பாருங்க. பின்னேரத்துலேயும் போயினம் மீன் மாதிரி விடும். அதையும் பார்க்கலாம். வேலை என்ன ஒழுங்கு முறையா போட்டு நிற்கிறேன் பாருங்க. லைட்டா போயிடும். இந்த விலையை தானே திரும்ப திரும்ப பயன்படுத்துறது. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீட்டா வைப்பினம் விலையை. இந்த ஐயா ஒரு அனுபவமான ஆட்கள். எங்க ஐயா விலையை கொண்டு போயினோம்?
காயப்படு காயப்படு.
காய விட போயினோம். மீன்களை பாருங்க, பிரிக்க பெரிய வாழை மண்டு கிடக்கு. பெருசுகளை புரியுமா போட்டுருவீங்க முதல்ல. இது என்ன மீன்?
அரைக்கூடா.
அரக்குலா என்ன? ஓ, எப்படி இவர் தான் இந்த பாட்டுக்கு மண்டாட்டி, அதாவது சம்மாட்டிக்கு அடுத்த ஒரு லீடர் மாதிரி. வேற சில கேள்விகளை நான் கேட்க போறேன். நார்மலா இந்த மீன்கள் எல்லாம் எப்படி நீங்க கூலருக்கு அடிச்சிருவீங்களா இல்ல நீங்களே வித்துருவீங்களா சந்தையில வச்சு?
இது கூலர் கடிச்சிட்டு
நிறைய படம் விற்கிற மார்க்கெட்டுக்கு கொழும்பு மக்கள் விற்கிறது ஏதோ சங்கடம் இருக்கு. மீன்காரன் விற்காம சாப்பிடுறது இங்க இருந்தா போகுது இல்லையா? கூட வாரம் இங்க இருந்தா போகுது. உங்களோட சொந்த இடமே என்ன? உடப்பு தான். நீங்க சிங்களமும் கதைப்பீங்க இப்ப. ஸோ தாராளமாக கதைக்கலாம். நார்மலா இப்பத்தைய சீசனுக்கு என்ன மீன் கூட படுது இப்ப?
ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு பாடு.
ஓ, நீர் கேட்ட மாதிரி தானே என்ன?
தண்ணி சீர் நிற்கிற மாதிரி. ஆ, நீர்
இப்ப கூட இது கும்பலா சுவா பேர் அதெல்லாம் கிடக்கு. என்ன துள்ளுமண்டா வந்திருக்கு அதுல
ஓ
ஓ ஆமாம்.
கலந்து கொஞ்சம் கிடக்குமே என்ன? இப்ப எவ்வளவு ஒரு கிலோ மீன் போகுது?
மீன் தொள்ளாயிரரூவா
கும்பலா எவ்வளோ போகுது? இப்ப நீங்க கூலருக்கு எவ்வளோ ஆத்து கொடுப்பீங்க?
தொள்ளாயிரரூவா அறநூறுவா அந்த கணக்கு போகும்.
படுறதை பொறுத்து தானே என்ன?
படுறதை பொறுத்து, அந்த சீசன் பொறுத்து.
மீன் ஃபிக்ஸ்ட் இல்லை, சீசன் தானே என்ன?
ஓ
உங்களோட அனுபவ பயிர்களுக்கு நன்றி அண்ணா.
சரி, நன்றி.
நன்றி. எப்படி குழுவா வேலை செய்யணும் பாருங்க. எல்லாருமே நீங்கள் தங்கி வந்து நின்று வேலை செய்றீங்களா? எல்லாரும் இங்க செம்பியம்பேட்டை ஆகலும் நிக்கிறீங்களா?
ஓ கையில் வந்தால் அது தான் போகும்.
எல்லாருமே புத்தல். இது பேரக்குட்டி. அதே மாதிரி இது சூவா பாறை என்ன? இது இந்த நடுவுல எடுக்கிற சூவா பாறை தானே.
ஓ சூப்பர் சூப்பர்.
அங்கால எடுக்கிறது கும்பலா. கொஞ்சம் கண்ணியா கும்பலா தானே?
இது கும்பலா மீன். கும்பலா மீன் வந்து இதுக்குள்ள தெரியக்க வந்து விழும் பாருங்க. சும்மா வந்து போடுங்க வீடியோக்கு நல்லா. ரைட். அண்ணா, இது என்ன மீன் இது? இந்த இந்த தொங்கல் அடைக்கிற இது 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 நான் எனக்கு கீழே இந்த மீன்
பாவனம் பாரு.
ஆ வேறையும் கலந்துட்டாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபா சொன்ன மாதிரி இந்த தொழில எல்லாரும் சாப்பிடலாம். ஆ பாருங்க
ஏய்
எப்படி இருக்குன்னு பாருங்க. சுத்த பிடிச்ச மீனை திருப்பி மண் இருக்கிறதால கழுவு கழுவினா அப்புறம் வேற எப்படி வள வளண்டு அடுத்தது கழுவ போயினா போய் கைப்படி போகிற இதை காட்டுறேன். கயிறு வேறு ஒன்றும் இல்லை, இழுக்கிற கயிறை கம்பான எனக்கு இந்த தொப்பி இருக்கா போட தெரியுங்களா? எப்படி கொடுங்க? வாவ், நன்றி. தெரிஞ்சு முடியுது மீன். இது கழுவின இதுகள் சாலை இல்லை சூடுன்னு சொல்லுவீனா சுவாபாரு. அதுல ஒரு போட்டில் தரவைக்குரிய கரவல் இழுக்கிறக்குரிய கம்மான் பாய்ச்சலுக்கு போயிடும். அதாவது இந்த வலையை கொண்டு போய் படுக்க போடுறதுன்னு சொல்லலாம் கடலுக்குள்ள. அதுக்கு தயாராகி அவர்கிட்ட டீம் கழுவின பிறகு மீன்களை பாருங்க, என்ன கலராக இருக்கு, வெட்டி மாதிரி இருக்கு. ஒன்றே பாருங்க, இப்படி தென்னை மரங்களுக்குள்ள இப்போ பிடிச்ச மீனை வாடிக்கு கொண்டு போய் போய் நிறுக்கிற கொண்டு போயிடும். இது வந்து ஐஸ் அடிக்கணும். ஐஸ் சரியா விலை தெரியும். இது வந்து வாடிக்கு கீழே மீனை நிறுத்தினோம் தரா. இது எனக்கு மீன். சரி, நன்றி. அந்த வகையில் இந்த காணொலியை திறம்பட தயாரிக்கிற உதவிய இந்த நண்பர்களுக்கும் இந்த ஐயாவுக்கும் நன்றிகள். நன்றி ஐயா, நன்றி. பாய். இன்னொரு காணொலியை சந்திப்போம்.